ஒரு நல்ல உள்ளம் கொண்ட மனிதன் இருந்தான். அவன் எப்போதும் பிறருக்கு உதவி செய்து எளிமையோடு வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் வாழ்க்கையில் சோதனைகள் முடிவே இல்லாமல் வந்து கொண்டே இருந்தன. கடன், தோல்வி, துன்பம் எல்லாம் அவனை சுற்றி நின்றன. ஒரு நாள் மனம் நொந்தபடி அவன் முருகனிடம் சொல்லினான், என் வாழ்க்கை எதற்காக இப்படி துன்பம் நிறைந்திருக்கிறது? நான் நியாயமாக வாழ்ந்தாலும் எதற்காக என்னை எல்லோரும் குறை சொல்கிறார்கள்? அப்போது முருகன் தனது கருணையுடன் கூறினான், என் பக்தனே, வாழ்க்கை உன்னை சோதிக்கிறது, அழிக்கவில்லை. நல்ல உள்ளம் கொண்டவன் ஒருபோதும் தோற்க மாட்டான். தோல்வி என்றால் அது முடிவு இல்லை, அது வெற்றிக்கான படிக்கல். உன் நெஞ்சம் சுத்தமாயிருந்தால் வெற்றி உன்னை தேடி வரும். நான் உன்னோடே இருக்கிறேன், முன்னே போ. அந்த வார்த்தைகள் பக்தனின் மனசை தீப்பொறி போல எரிய வைத்தது. அவன் மீண்டும் எழுந்தான். அவன் துன்பத்தை சக்தியாக மாற்றினான். முருகன் அருளால் அவன் வாழ்க்கை வெற்றியால் நிரம்பியது. இந்த மாதிரி முருகனை சார்ந்த கதைகள், உபதேசங்கள் வேண்டும் என்றால் நம்ம முருகன் துணை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல முருகன் துணை என்று எழுதுங்க.